வணக்கம், good morning, happy morning, wonderful morning. என்கிட்ட நிறைய பேர் வந்து இந்த ஸ்டார்ட் அப் ஐடியாவை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டுவாங்க. நார்மலாக நான் ஸ்டார்ட் அப்லலாம் இன்வெஸ்ட்டே பண்ணுறது கிடையாது. என்கிட்ட எந்த ஸ்டார்ட் அப்லையும் நான் இன்வெஸ்ட் பண்ணதே கிடையாது. நான் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லா கம்பெனியுமே டைரெக்டாக எங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற கம்பெனி தான். இல்லாட்டா இந்த பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனிஸில் ஸ்டாக் வாங்குவேன். பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனினா எப்போ வேணால் நான் ஸ்டாக்கை வாங்கலாம், எப்போ வேணால் விற்கலாம். இது மாதிரி ப்ரைவேட் கம்பெனிஸ்லலாம் நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா எக்ஸிட்டுங்கிறது ரொம்ப கஷ்டம். உங்கள் ஷேரை வாங்கிறது யாராவது இன்னொரு இன்வெஸ்டர் வந்தால் தான் உங்களுக்கு share வாங்க முடியும். அதனால் எக்ஸிட்டுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஃபஸ்ட்டு என்னோடய மாதிரி ஆளோட பாலிசிலாம் என்னென்னா, ஃபஸ்ட்டு எக்ஸிட்டை பார்த்துட்டு தான் நம்ம என்ட்ரியே போடுவோம். ஏன்னா கம்பெனி நம்மளது இல்லை, நம்ம மேனேஜ்மெண்ட்டில் இல்லை. அதனால் எக்ஸிட் ரூட்டை பார்த்துட்டு தான் நம்ம என்ட்ரி ரூட்டே பிளான் பண்ணுவோம். சம்டைம்ஸ் எக்ஸிட் ரூட்டெல்லாம் இல்லாமையே கம்பெனி கவுந்துரும். ஏன்னா இது மாதிரி கம்பெனியெல்லாம் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத தான் நான் பேச போகிறேன் இன்றைக்கி. ஏன் இந்த ஸ்டார்ட் அப்பில் எல்லாம் இன்வெஸ்ட் நான் பண்ணுறது இல்லைன்னா, இந்த ஸ்டார்ட் அப்போட ஃபவுண்டர்ஸுக்கெலாம் வந்து ப்ராஃபிட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டே உங்களுக்கு தெரியாது. ஒரு பிஸ்னஸோட ஆப்ஜெக்டிவ் வந்து அவங்களோட எம்ப்ளாயி சம்பளம் கொடுக்கறது, கிளைண்ட்ஸை சர்வீஸ் பண்ணுறது, ஓனருக்கு ரீசனபிளாக ஒரு அவர் போட்ட பணத்துக்கு ஒரு ரிட்டர்ன் ஆஃப் ப்ராஃபிட் கொடுக்கறது. இதுதான் ஒரு பிஸ்னஸோட ரொட்டீன். அதே மாதிரி சுற்றி இருக்கிற சொசைட்டிக்கு முடிஞ்சால் நல்லது செய்யணும். ஆனால் ஒரு ஸ்டார்ட் அப்புங்கிற கம்பெனியில் வந்து என்ன ஆகும்னா, ப்ரமோட்டருக்கு காசு பார்த்துருவான். மோஸ்ட் ஆஃப் the times இந்த ஃபவுண்டருங்கிறவன் சம்பளங்கிற பேரில் போட்டு காசு எடுத்துருவான். வேலை செய்கிறவனுக்கெல்லாம் காசு வந்துடும். கிளைண்ட்டுக்கு ரொம்ப சீப்பாக ப்ராடக்ட் கிடைக்கும். இப்போ கேம்பா கோலா வந்து ஒரு பாட்டிலுக்கு 2 ரூபா நட்டத்தில் ரிலையன்ஸ் விற்கிறாங்க, மார்க்கெட் பிடிக்கலான்னு. அதனால் கிளைண்ட்டும் ஹாப்பி. ரியலாக மாற்றவன் யாருன்னா இந்த ப்ரைவேட் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறவன். 1000 கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒரு பேபாலோ ஒரு ஃபேஸ்புக்கோ இது மாதிரி வரும். For every idea that succeeds there are hundreds of ideas that fail. So இதை எப்படி நீங்கள் தடுத்து நிறுத்துறது அப்படிங்கிறத என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன்னா, எங்கள் இதில் தியரியெல்லாம் சூப்பருங்க, பேப்பரில் ஈஸியாக பிஸ்னஸ் பிளான் நான் எழுதி கொடுத்துட முடியும். நீங்கள் எவ்வளோ வேணால் பிஸ்னஸ் பிளான் நான் எழுதி போட்டுருவேன். அப்படியே லீனியராக கணக்கு போட்டுகிட்டே போவேன். அப்படின்னா லீனியர் கணக்குனா கிராஃப் இப்படி போகுதுன்னா இவ்வளோ கஸ்டமரை பிடிச்சிருவேன், இப்படி பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இந்த செலவில் இதை பண்ணிவிடுவேன், அதை பண்ணிவிடுவேன், மலையை இடித்து கட்டி ரோடாக போடுவேன் எல்லாம் சொல்கிறோம். பட் ஆக்சுவலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறச்ச உங்களால் ப்ராஃபிட்டபுளாக பண்ணவே முடியாது. இப்போ ஜொமேட்டோவில் நீங்கள் அதர் எக்ஸ்பென்சஸை தள்ளி விட்டிங்கன்னா கம்பெனி ப்ராஃபிட்டே பண்ணாது.
பேடிஎம்மு என்ன பிஸ்னஸ் பண்ணுறோன்னு தெரியாமையே இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறான். இது எல்லாமே வந்து எல்லா ஸ்டார்ட் அப் கம்பெனிலையும் எல்லாரும் நடக்கிறது. ஒரு ஸ்டார்ட் அப் ஆண்டர்ப்ரினருங்கிறவன் நல்ல சேல்ஸ்மேனாக இருப்பான். ஏன்னா எல்லா கம்பெனிலையும் நல்லா சேல்ஸ் பண்ணாதான் இது ஓட முடியும். ப்ராடக்டையோ சர்வீஸையோ விற்காம அவர் அவரையேவும் அவரோட ஐடியாவை சூப்பராக உங்கள் தலையில் விற்றுருவாங்க. அதுக்கப்புறம் வந்து லாஸுங்கிறது பைலப் ஆகும். நம்மளுக்கு மட்டும் லாஸு கிடையாது, நாளைக்கு அவனுக்கும் பாவம் லாஸு, அவனும் நடுத்தருவுக்கு வரப்போகிறான். இந்தியாவில் முதல்ல ஒரு ஐடி ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிச்சது ஃபேப் மால் அப்படிங்கிறது வைத்தீஸ்வரன் ஒருத்தர் ஆரம்பித்தார். கம்பெனி சிங்க் ஆகிடுச்சு. அவர் ஒன்றுமே பண்ண, அவர் வந்து நட்டத்தில் இருக்கிறாரு. நட்டத்தில் கம்பெனியை மூடினார். இன்றைக்கும் அப்பப்போ பெங்களூரில் இருக்கார், அப்பப்போ ஆர்டிக்கல் எழுதுவார். இதில் எல்லாம் எல்லாமே என்ன ப்ராப்ளம்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஊரில் வந்து தியரியை மட்டும் பார்ப்போமே தவிர ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்டுங்கிறத பார்க்கவே மாட்டோம். ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட்னா என்னென்னா, ஒரு சின்ன லெவலில் நீங்கள் சொல்கிற பிஸ்னஸை பண்ணி ப்ராஃபிட்டபிளாக ஆக்கி அதோட கேஷ் ஃப்ளோவை வாங்கி திரும்பி இன்வெஸ்ட் பண்ணி ரீசைக்கிள் பண்ணுறது தான் பிஸ்னஸோட வேலை. இப்போ ஐடிசிங்கிற கம்பெனி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஐடிசி வந்து சிகரெட்டில் வர பணத்தை லாபத்தை எடுத்து மற்ற கம்பெனி போட்டு ஹோட்டல், ஆசீர்வாது, சன்ஃபீஸ்ட்டு இது மாதிரி பல பிஸ்னஸில் போட்டுக்கிட்டே போகிறாங்க. இதில் வர பணத்தை எடுத்து திரும்பி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் கொடுத்து அந்த ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் வேலை செஞ்சதால் தான் அடுத்ததுக்கு போவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ்ன்னு ஒன்று ஆரம்பிச்சிங்கனாலே ஒரு ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் பண்ணி பார்க்கணும். அட் அ லோவர் லெவல் 4 பேர் 5 பேரை வச்சு நீங்கள் ஒரு கம்பெனியை நடத்தி அதுக்கு பணத்தை சம்பாதிச்சு 5 பேருக்கு கரெக்டாக சம்பளம் கொடுத்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் க்ரெடிட் ஆகிற மாதிரி இருந்தால் தான் உங்கள் பிஸ்னஸ்ஸு வயபிளாக இருக்கும். அதனால் நீங்கள் முதல்ல பண்ண வேண்டியது பிஸ்னஸை பண்ணி கொஞ்சம் வயபிலிட்டி காட்ட முடியும். இப்போது ரத்னா கேஃபேன்னு ஒரே ஒரு கடை இருந்தது ட்ரிப்ளிகேனில். அது இன்றைக்கி 10-15 இடத்துல இருக்குது. ஒரு கடையை ஒழுங்காக நடத்திட்டு இந்த ஓனர் செத்தப்புறம் இன்னொருத்தர் வாங்கினவர் ஒரு கடையை ஒழுங்காக நடத்தினவர் அந்த கடை மாதிரியே இன்றைக்கி மெட்ராஸில் 5-6 இடத்துல கடையை போட்டார். எவ்வளோ கடை போட்டிருக்காருன்னு தெரில. அதே கடையை போட்டு வால்யூமை ஏற்றிருக்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் சரவணபவனுங்கிற ஹோட்டல் வந்து ஒரு காலத்தில் எல்லா இடத்துலையும் பிரான்ச்சை போட்டு கொடி கட்டி பிறந்தது. ஆனால் பெரியவர் இறந்ததுலேருந்து பிராண்டுங்கிறது ஒரு மாதிரி செத்துருச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் இல்லாமல் நீங்கள் எந்த பிஸ்னஸும் பண்ண முடியாது. ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் இல்லாமல் பண்ணப்புறம் ஓலா மாதிரி முடிஞ்சிடும். ஓலா பேடிஎம்மும் என்னென்னா, எதுக்காக பிஸ்னஸுக்கு வந்தாங்களோ அந்த பிஸ்னஸை விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறேன்னு போனாங்க. இப்போ பேடிஎம் பல பிஸ்னஸ் சொல்லி கடைசியில் எல்லா பிஸ்னஸும் ஊற்றி இழுத்து மூடுற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஆனால் அதுக்கு நல்ல பப்ளிக் இஷ்யூ போட்டு மற்றவங்கள்ட்டலாம் ஷேரை விற்றதுனால இன்றைக்கி ஏதாவது ஒன்று நடத்திக்கிட்டே இருக்கணும். பேடிஎம்ங்கிறது 2000 ரூபாய்க்கு ஐபிஓ போட்டது, ஒரு காலத்தில் 300 ரூபாய்க்கு கீழே போயிடுச்சு ஷேரு. அதே மாதிரி நீங்கள் வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போனோம்னு தெரியாமையே பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதை யார் தலையாவது கட்டாமல் வெளில வர முடியாது. நீங்கள் பிஸ்னஸோ வாழ்க்கையில் எதை புதுசாக ட்ரை பண்ணாலும் தியரிங்கிறது தனி. தியரி நம்பி நீங்கள் பிஸ்னஸ் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா ப்ராக்டிக்கலாக அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் ட்ரை பண்ணுறதுலேருந்தா உங்களுக்கு லைஃபு முன்னேறும். அந்த ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு புரியும். காலேஜ் எக்ஸாம் எழுதுறதுக்கு கூட நான் என்ன பண்ணுவேன்னா, 5 வருஷம் கொஸ்டின் பேப்பர் எடுத்து வச்சு அந்த 5 வருஷம் கொஸ்டின் பேப்பரை எழுதி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா புரியும். ஒரு 5 வருஷம் கொஸ்டின் பேப்பர்னால் 10 பேப்பர் இருக்கும். ஒரு சப்ஜெக்டில் 30 வாட்டி எழுதி பார்த்துட்டிங்கன்னா அது ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் ஆகி உங்கள் தலையில் அது பக்காவாக ஏறி இருக்கும். அங்கே போய் என்ன கேள்வி கேட்டாலும் பேனா வச்சாலே ஆக்சுவல் எக்ஸாமில் பதில் வரும். அதே மாதிரி பிஸ்னஸில் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி, பெருசாக்கிறதுக்கு முன்னாடி, வெளியில் பணம் கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் லெவல்லேயே அந்த பிஸ்னஸை நடத்தி அதை ப்ராஃபிட்டபிள் ஆக்கி காமிச்சிங்கன்னா பணம் போடுறதுக்கு நீ நான் போட்டி போட்டு ஆட்கள் வருவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.